அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். சங்கீதம் அறுபத்தி மூணாவது சங்கீதம் ஏழாம் வசனம். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உம் செட்டைகள் நிழலிலே வந்து அடைவேன். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். தாவீது சொல்றான், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினாலே உம் செட்டைகள் நிழலில் வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். அவர் செட்டை என்பது அவருடைய இரக்கம், அவருடைய கருணை, அவருடைய கிருபை. அன்று துணையாய் இருக்கும் பொழுது அவருடைய செட்டை நிழலில் வந்து அடைகிறவனாய் இருக்கின்றார். என்ன அற்புதம், எப்படி துணையாய் இருக்கிறார். அந்த சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்னில் வாசிக்கிறோம். யூதாவின் வனாந்தரத்திலே தாவீதுக்கு பயந்து ஒளித்திருக்கிறார். தாவீது சவுலை கொல்ல வேண்டும் என்று இஸ்ரவேல் படைகள் எல்லாத்தையும் அழைத்துக் கொண்டு தேடி அலைகிறான். யூதாவின் வனாந்தரத்திலே ஒளித்திருக்கும் பொழுது அவன் பாடுகிறான், நீர் துணையாய் இருந்ததினாலே செட்டைகள் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். ஆம், ஆயிரம் பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம் தம்பி, தம்பி தங்கச்சி, அவர்களுக்கு துணையாய் இருப்பார். ஆனால் ஒன்னே ஒண்ணு, தாவீது அவன் இப்படி சொன்னான். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்றில், ஆண்டவரே என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. ஆம், அதிகாலமே அவரை தேடினான், ஆண்டவரை தேடினான். ஆகினால் தான் ஆண்டவர் அவனுக்கு துணையாய் இருந்தார். செட்டைகளின் நிழலில் வந்து அடைக்கலம் புகுந்தார். ஆண்டவரை தேடுங்கள். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்தில் அதிகாலமே ஆண்டவரை தேடினார். உங்கள் வாழ்க்கை வறண்டு போய்விட்டதோ, உங்கள் குடும்பம் கண்ணீரில் மூழ்கி போய்விட்டதோ, தத்தளிப்பை தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களோ, புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதிகாலமே ஆண்டவரை தேடுங்கள். உங்கள் துணையாயிருப்பார். ஒரு செட்டைகள் நிழலில் நீங்களும் வந்து அடைக்கலம் புகுந்து ஆசீர்வாதமாயிருக்க முடியும். ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். வனாந்தரமான இடத்தில் உம்மை தேடின பொழுது நீர் அவன் துணையாய் இருந்தீரே தாவீதுக்கு. ஐயா, அவன் அதிகாலமே உம்மை தேடினான். வறண்டதும் உடைத்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்தில் உம்மை தேடினான். உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடட்டும். உம்மை பார்த்தவர் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லை. உம்மை தேடட்டும். அவர்களை ஆசீர்வதியும், கட்டாய உதவி செய்யும். ஒரு அற்புதம் செய்திருங்க. வறுமையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சிருங்க. துணையா இருங்கப்பா, துணையா இருங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.